Thoothukudi மாநகராட்சி திரேஸ்புரம் வடக்கு சுவாமி விவேகானந்தர் நகர் கரைவலை பகுதி முழுவதும் கனமழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. வெள்ள நீர் குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்துள்ளதால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களின் உடைமைகளும் மீன்பிடி தொழிலுக்கு தேவையான வலைகள் உள்ளிட்ட சாதனங்களும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் இங்குள்ள மக்கள் இன்னல் பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் இப்பகுதி மக்களின் துயர் குறித்து அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma இங்குள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினருக்கு அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட், பால் பவுடர் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இந்த பகுதியில் வீடுகளை இழந்து தவிக்கும் மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு சேதமடைந்த வீடுகளையும் பார்வையிட்டு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட யாரும் தங்களுக்கு எவ்வித உதவியும் செய்யாத நிலையில் தங்கள் மீது அன்பும் பரிவும் கொண்டு நிவாரணப் பொருட்கள் வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு பெண்கள், முதியோர், இளைஞர்கள், சிறுவர், சிறுமியர்கள் உள்ளிட்ட பலரும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
எங்களுக்கு மழையில தண்ணியில் அடிபட்டு எங்கள் வீடு முங்கி புள்ள குட்டிலாம் சேதாராகி பானை சட்டி போய் இத்தனை ஆடு நிறைய ஆடு சேதாரம் ஆயிட்டு எங்கள் வீடை நிறைய தண்ணிகளை நீச்சல் அடிச்சு தான் புள்ள குட்டிலாம் கிடந்தோம். சோம்புலாம பிள்ளையெல்லாம் நாங்கள் வச்சிருந்தோம். வச்சு சோறுக்கு கூட வழி இல்லாத அளவில் இருந்தோம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்தோம். இப்போ இந்த Chinnamma கொடுத்தனால இது ரொம்ப நன்றி. எங்களுக்கு ரொம்ப உதவி. புள்ள குட்டிகள் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
குடிச்சிருந்து மெழுகுத்திரி கூட இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கிட்டோம். ஒன்றுமே எங்களால் முடியல. பட்னி பசிமா கடலுக்கே தொழிலுக்கு போக கிடையாது. இந்த நீங்கள் கொடுக்குற அரிசி பருப்பை தான் வாங்கி இன்ன வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். யாருமே கடலுக்கு போகல. அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி சார். இவங்க கொடுத்ததே எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நான் ஒப்பேத்திடுவேன். எனக்கு கடலுக்கு போகாமல் இருக்கிறனால எனக்கு இதே போதும்.
அது ரொம்ப தான் இங்கே பாதிப்பு பார்த்துக்குங்க. தண்ணி ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. எந்த பக்கம் போகணுன்னே தெரில. ஏன்னா முன்னாடி கடல், பின்னாடி அலம் இருக்குது பார்த்துக்குங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே ஆனால் தெருவுக்குள்ளே உள்ள தண்ணியை ஃபுல்லாக இங்கே திறந்து விட்டுட்டாங்க. அதனால் தீவு மாதிரி இந்த இடம் இருந்துச்சு பார்த்துக்குங்க. அதனால் நாங்கள் தப்பிச்சதே பெரிய ஒரு இதுதான் பார்த்துக்குங்க. இந்த நிலமையில அம்மா கொடுத்துருக்காங்க, Chinnamma கொடுத்துருக்காங்க. இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க.
தண்ணி வந்தப்போ கஷ்டப்பட்டு அங்கிட்டும் கடல் வெள்ளம், இங்கிட்டும் அலம். அதனால எங்கிட்டும் போக முடியல. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம். நம்ம கடலை நம்பி தான் நம்ம இருக்கோம். செத்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரின்னு கடல்கிட்டே இருந்துக்கிட்டோம் நாங்கள். அதுக்கு வந்து ரெண்டு நாளில் கொஞ்சம் வத்துச்சு. அதுக்கு வந்து ஆளுங்க வந்து வந்து ஒரு பொருள் இதெல்லாம் தந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இருந்தோம். Chinnamma இது தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மழையில ரெண்டு வாரமா நாங்க கஷ்டப்பட்டோம். வெள்ளம் எல்லா சைடுமே வெள்ளமாயிட்டு எங்களுக்கு எல்லா தண்ணியும் வெட்டி விட்டு இங்கிட்டு வெள்ளமாயிட்டு வீடுகள்லாம் தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு நிறைய பொருள்கள் சேதமாயிட்டு. ஆனா அம்மா இப்ப வந்து எங்களுக்கு சலுகை பண்றாங்க, ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து உதவி செய்றாங்க சாப்பாட்டுக்கெல்லாம். நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். ரொம்ப நன்றி அம்மாவுக்கு.
பிள்ளைகளெல்லாம் கொண்டு திரேசபத்த சொந்தக்கார வீட்டுகளில் விட்டுட்டு பொருள் பூரா அந்த அடிச்சுக்கிட்டு போச்சுல, அதில் பேஞ்சு பேஞ்சு போனது போக இருந்த வளகேற பூரா கொஞ்சம் காப்பாற்றி எங்கள் போட்டுகளில் வச்சுட்டோம் எல்லாருமே.
நாங்கள் அப்படியே இருந்தோம். ஒரு நாலஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி கொண்டு வந்து தந்தாங்க. அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இப்போ இருக்கோம். இப்போ Chinnamma வந்து டிவியில் பார்த்தோம், இன்னும் அம்மா கட்சிக்காரர்களை காணுமே, அவங்க இவங்கன்னா வர்றாங்களே, நம்ம அம்மாவை இன்னும் காணுமேன்னு எதிர்பார்த்துருந்தோம். இன்னைக்கு அவங்க வந்துட்டு தந்துட்டாங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி.
எங்கள் வீட்டுக்குள்ள என்ன தண்ணி ஒளி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா எங்கள் கிச்சன்லாம் இவ்வளோத்துக்கு தண்ணி. நாங்கள் அன்னைக்கு சோறே வைக்கல. இங்கே கொண்டு வந்து தந்த சாப்பாடை தான் நாங்கள் சாப்பிட்டோம். இந்த தந்ததுக்கு ரொம்ப நன்றி Chinnamma.
தூக்கம் கிடையாது, கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது. இடுப்பளவு தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் உங்களை மாதிரி ஆளுங்க வந்து தான் சாப்பாட்டுக்கு அரிசி இதெல்லாம் கொடுத்து உதவுனாங்க. ஆறு நாளைக்கு அப்புறம் இந்த தண்ணி கரண்ட்லாம் வந்துச்சு. ஆறு நாளாக கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்படி உங்களை மாதிரி வந்து வந்து கொஞ்சம் வந்து உதவி பண்ணாங்க. இப்போ நீங்களும் வந்து தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
எங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து உதவி செஞ்ச புரட்சி Chinnamma அவர்களுக்கு பெரிய மனமார்ந்த நன்றி எங்கள் ஊர் சார்பாகவும். அதுக்கு போக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் பகுதி இங்கேருந்து திரேஸ்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் எங்கள் ஊர் அமைஞ்சிருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாரும் வந்து கண்டுக்க மாட்டாங்க. சின்ன சின்ன இதாக இதான் கொடுப்பாங்க. அந்த சேலை சட்டை இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. அரிசியில் வந்து கொடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் பத்து நாள் ஆகி தின்றுவோம். இன்னைக்கு கொடுத்த அரிசிக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி Chinnamma அவர்களுக்கு கோடான கோடி நன்றி.